இஸ்ரேலில் வந்து ராத்திரி 9 மணி ஆயிடுச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா எந்த யூதர்களும் வாட்செல்லாம் பார்க்க வேணாம். என்ன செய்யலாம் தெரியுமா? அந்த மிசைல் சவுண்டு கேட்டுச்சான்னு பார்த்தா போதும். ஏன்னா 39 நாளும் தினமும் இரவு 9 மணிக்கு ஷார்ப்பாக, ஒரு நிமிஷம் முன்னாடியும் ஒரு நிமிஷம் பின்னாடியும் கிடையாது, ஷார்ப்பாக 9 PMக்கு டெல் அவீவ்ல வந்து ஒரு மிசைல் விழும். யாரு? ஹமாஸ் போட்டது. ஒன்னே ஒன்று தானே வருது. உன் அயன் டோம்னால ஏன் அதை தடுக்க முடியல? அந்த 9 மணின்னு அவன் ஏன் குறி வச்சு போடுறான்? அது ஏதோ ஒரு குறியீடு தானே. என்ன குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இஸ்ரேலோட முக்கியமான வருவாயே வந்து ஆயுத விற்பனையும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரும் தான். அக்டோபர் 7 அப்போது ஆரம்பித்தப்போ அவங்கக்கிட்ட இருந்த அந்த மெர்கவா டேங்க் மொத்தம் வந்து 350 டேங்க் இருந்தது. இன்றைக்கி எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 234 டேங்க் தான் இருக்குது. நடுவில் கொஞ்சம் போர் நிறுத்தம்லாம் பண்ணலான்றதுக்கு சரின்னு சொன்னாங்க. 2 மணி நேரம் வேணா நிப்பாட்டிக்கிறோம் அப்படி இப்படின்னு. உண்மை என்னென்னா அவங்ககிட்ட ஆயுதம் இல்லை, ஆயுதம்லாம் தீர்ந்து போச்சு. இந்த சண்டை வந்து ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் நடக்கிற சண்டை கூட கிடையாது. ஒரு நாட்டுக்கும் ஒரு போராளி குழுவுக்கும் நடுவில் நடக்கிற சண்டை. அந்த சண்டையிலேயே 30 நாள்லேயே உன்ட்ட ஆயுதம் இல்லை. இந்த வாட்டி வந்து இஸ்ரேல் எக்ஸ்போஸ் ஆகிற அளவுக்கு அடிச்சிட்டாங்க. அது ஒன்றுமே இல்லை, அது ஒரு காலி பெருங்காய டப்பா அப்படின்றத இந்த வாட்டி ஹமாஸ் தெளிவாக செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு அவர்கள் பல ஆண்டுகளாக பிளான் பண்ணியிருக்கணும். ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளில் வந்து அவங்க எந்த பெரிய நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
இப்போ இந்த அயன் டாம் வந்து எப்படி ஃபெயிலியர் ஆகுது, என்ன பிரச்சனை அதில்?
அதை இவங்க ஹேக் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். வேர்ல்டு பெஸ்ட்டு ஹேக்கர்ஸ் அப்படின்னு எனக்கு பார்த்தோம்னா யார் அப்படின்னு தெரியுங்களா? நம்பர் 1 ஹேக்கர் அப்படின்னா பாகிஸ்தான். செகண்ட் பிளேஸில் வந்து Russia, third Ukraine, fourth Palestine, fifth Israel. இந்த 5 பேர் தான் ஹேக்கிங்கில் வந்து சாஃப்ட்வேரில் ஹேக்கிங்கில் டாப்பில் இருக்கிறவங்க. பாலஸ்டைன் வந்து இவங்களை விட பெரிய ஹேக்கர். சாஃப்ட்வேரை ஹேக் பண்ணிட்டு என்ன பண்ணுறதுன்னா திடீர்னு வேணும்னே ஃபால்ஸ் சைரன் கொடுக்குறது. இந்த இன்னொரு வேடிக்கை வேறு பண்ணிட்டாங்க. அயன்டோம்லேருந்து மிசைல், ஆன்டி மிசைல் கிளம்பி என்ன பண்ணுச்சு, அதுவும் போய் டெல் அவிவ் உள்ளே போய் விழுந்துச்சு. அதுவும் இவங்க பண்ண வேலை.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சுபாஷ்.
இஸ்ரேல் பாலஸ்தீனம் அந்த பிரச்சனைகள் குறித்து நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம அதனுடைய எங்கே அந்த பிரச்சனை தொடங்கியதிலிருந்து இப்போ வரைக்குமே பல அப்டேட்கள் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கோம்னா, பாலஸ்தீனத்தில் இருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புகளை கண்டித்து ஐநா சபையில் இன்றைக்கி ஒரு முன்மொழிவு முடிஞ்சாங்க. அதில் வந்து இந்தியா இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்திருக்கு. நம்ம பல நாள் பேசியிருந்தோம், இந்தியா மோடி தலைமையிலான அரசு இஸ்ரேலை தான் ஆதரிக்கும்னு நம்ம வெளிப்படையாகவே நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு இவர்கள் எடுத்திருக்கிற முடிவு இதற்கு நேர் எதிராக மாறி இருக்கு. இது திடீர் மாற்றத்திற்கு என்ன காரணம்?
இதில் வந்து திடீர் மாற்றம்லாம் எதுவும் கிடையாதுமா.
இல்லை திடீர்னு அவங்க ஸ்டாண்டை மாற்றிருக்காங்களோன்னு எடுத்துக்க முடியும்.
இல்லை, அதைத்தான் தப்பாக நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. அது மோடி சொன்னது மோடியோட கருத்து, மோடி பிஜேபியோட கருத்து இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா அடக்குமுறைக்கும் வலதுசாரி சிந்தனைக்கும் துணை போகக்கூடிய பாஜகவோட சிந்தனையாகத்தான் அவர் சொல்கிறார். அதாவது இப்போ இப்படி எடுத்துக்கங்க, திமுகவோட பாலிசின்றது வேற, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பாலிசின்றது வேறு, புரியுதுங்களா?
ஓகே.
திமுகவோட பாலிசி வந்து கோயில் கூடாது அப்படிங்கிறது தான் திமுகவோட பாலிசியாக இருக்கும். ஆனால் தமிழக அரசுன்னு வரும்போது கோயில்களின் நலன்களையும் பாதுகாக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஸ்டாண்டாக இருக்கும். அதே மாதிரி தான் அங்கேயும் பார்த்திங்கன்னா பாஜகவோட ஸ்டாண்ட் அப்படின்னு கேட்டால் இஸ்ரேலுக்கு நம்ம சப்போர்ட். ஆனால் இந்திய அரசு அப்படின்னு வரும்போது மோடிஜி தனியாலாம் முடிவு பண்ண முடியாது.
ம்.
அதானிக்கு வேணால் காசை தனியாக வாங்கி கொடுத்துடலாம். இது வந்து வெளியுறவுத்துறை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் அவர் ஒரு ஆள்லாம் தனியாலாம் முடிவெடுக்க முடியாது. அதுக்கு பல்வேறு குழுவினர் இருப்பாங்க, அறிஞர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கருத்து சொல்லும்போது அந்த கருத்தை தான் எடுத்துக்கணும். இஸ்ரேல் உருவானது 1948 உருவாக்கி கொடுத்தாச்சு. ஆனால் 1956 வரை இந்தியா வந்து இஸ்ரேலை ஒரு நாடாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் உண்மை வரலாற்று செய்தி. 1956 பிப்ரவரி வரை இந்தியா வந்து இஸ்ரேலை ஒரு தனி நாடு அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் ப்ரெஷர் போடுறாங்கன்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்கிறோம் அப்படின்னா, அங்கீகரிக்கிறோம்னு சொல்கிறது எப்படின்னா தூதரகத்துக்கு இடம் கொடுக்கறது.
ம்.
அதாவது அந்த நாடு உருவாகி சுமார் 8 ஆண்டுகளுக்கு இஸ்ரேலுக்கு நம்ம இந்தியாவில் தூதரகமாக வைப்பதற்கு கூட இடம் கொடுக்கவே இல்லை. இதுதான் நம்மளுடைய ஸ்டாண்டாக, நேருவோட ஸ்டாண்டாகவும் இருந்தது. அதன் பின்னர் வந்த இந்திரா காந்தியாக இருக்கட்டும், அதற்கு பின்னர் வந்த ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்தீன ஆதரவு நிலையில் தான் இருந்தோம். இஸ்ரேலின் ஆதரவு நிலையாக நாம் எப்போதுமே இருந்ததில்லை. நாம் எப்போவுமே பார்த்தோம்னா இந்த கிழக்கு நாடுகள், அதாவது நேரு தலைமையில் பார்த்திங்கன்னா சார்க் நாடுகள்னு ஒரு அமைப்பு அப்போ உருவாக்குனார், தென்னாசிய நாடுகளின் ஒரு குழுமம் அப்படின்னு. அந்த ஸ்டாண்டில் தான் நம்ம நிற்க முடியுமே தவிர, ஏன்னா இது ஒரே ஆள் எடுக்கிற முடிவு இல்லை, பல நாடுகளோட நமக்கு ஒப்பந்தம் இருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா பிரிக்ஸ்னு ஒரு நாடு ஒப்பந்தம் இருக்குது. BRICS அப்படிம்பாங்க. Brazil, Russia, India, China, South Africa, இந்த 5 நாடுகள் கொண்ட கூட்டமைப்பு. ஸோ இந்த கூட்டமைப்புலலாம் நம்ம இருந்துக்கிட்டு திடீர்னு நம்ம மட்டும் வேறு ஒரு முடிவு எடுக்கிறோம்லாம் எடுக்க முடியாது. அதனால் இதை வந்து பெரிய மாற்றம்லாம் அவங்க எதுவும் பண்ணலை. பல பல ஆண்டுகளாக, சுமார் 70-80 ஆண்டுகளாக இந்தியாவின் நிலைப்பாடு எப்படி இருந்ததோ அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அதை மோடி ஒருத்தரால் மட்டும் மாற்ற முடியாது. அவருக்கு இதில் விருப்பமே இல்லைனாலும் இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவாக அவர் வந்து இஸ்ரேலுக்கு எதிராகத்தான் வாக்களிக்க முடியுமே தவிர, அதானிக்கு அள்ளி கொடுக்குற மாதிரி டக்குன்னு இந்த பக்கம் நான் இஸ்ரேலுக்கு அள்ளி கொடுத்துட்றேன்னு கொடுக்க முடியாது. அதுதான் இந்த பிரச்சனையை நம்ம சரியான கோணத்தில் அணுகணுன்றது.
இப்போ எதிராக வாக்களிச்சதுனால ஏதாவது மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கா? இல்லை இந்த இந்த நிலைப்பாடு எவ்வளோ முக்கியமானது?
அழுத்தம் இல்லை, அழுத்தம் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படக்கூடிய அழுத்தம். உங்களுக்கு எதிராக எத்தனை நாடுகள் இருக்குது? ஏன்னா போன தடவை போட்ட வாக்கெடுப்பில் வந்து இவர் வந்து கலந்துக்காமல் வந்துட்டார். சீஸ் ஃபயர் அப்படின்னு சொன்னப்போ கலந்துக்கல. கலந்துக்காத 45 நாடுகளில் இந்தியாவும் ஒன்று, கனடா ஒன்று, ஆஸ்திரேலியா ஒன்று, இவர்களெல்லாம் கலந்துக்காமே வெளியே வந்துட்டாங்க.
ஆனால் இந்த டைம் கனடா வந்து ஆதரவாக வாக்களிச்சாங்க இஸ்ரேலுக்கு.
கனடா எப்பவும் ஆதரவாக தான் வாக்களிக்கும்.
ம்.
கனடாவும் அமெரிக்காவும் எப்போதும் ஆதரவாக தான் வாக்களிக்கும். ஆஸ்திரேலியாவும் ஆதரவாகத்தான் வாக்களிக்கும். இந்த ABC கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க, அமெரிக்கா, பிரிட்டன், கனடா, இவர்களுக்கு தொடர்புடைய நாடுகள் பூராமே எப்போதும் அந்த பக்கம் தான் வாக்களிக்கும். என்னவோ அவங்களுக்கு என்னவோ ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனை. அதாவது பிரிட்டனுக்கு என்ன நினைப்புனா, இது நான் பார்த்து உருவாக்கின நாடு, அதை எப்படி நான் கண்டிப்பேன் அப்படிங்கிறது. அதுதான் பிரிட்டனோட நிலைப்பாடு. அமெரிக்காவோட நிலைப்பாடு, இஸ்ரேலை பகைச்சிக்கிட்டோம்னா நம்மளுடைய டாலர் வணிகம் பாதிக்கும். அதுக்கு காரணம் வந்து அந்த டாலர் வணிகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களில் பெரும்பான்மையானவர்கள் யூதர்கள். அது ஏன் அவங்க வந்தாங்க, அதுக்குள்ளே எப்படி அவங்க நுழைஞ்சாங்கன்னா போனோம்னா அது தனியாக ஒரு சீரீஸாகவே போயிடும். அது இந்த ராத் சைல்டுன்னு சொல்லி ஒரு மேட்டர் இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் போகணும், அதுக்குள்ளே போகணும், ஃப்ரெஞ்சு புரட்சிக்குள்ளே போகணும், இன்னும் நிறைய மேட்டர் இருக்குன்னு வைங்களேன். ஏன்னா இப்போ நாடோடியாக சுற்றிட்டு இருந்த யூதர்கள் திடீர்னு எப்படி பணக்காரனானா அப்படின்லாம் யோசித்தோம்னா அதுக்கு வரலாற்று பின்னணி ஒன்று இருக்குது. நாடற்று திரிந்து கொண்டு இருந்தவர்கள் நெப்போலியனுக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு பணக்காரன் ஆகிட்டாங்க. அப்போ நெப்போலியனுக்கெல்லாம் கடன் கொடுக்குற அளவுக்கு இவங்கள்ட்ட எப்படி பணம் வந்ததுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்குள்ளே போனோம்னா அது வேறு சப்ஜெக்டாக போயிடும். இப்போ இந்த இடத்துக்கே வருவோம். இந்த ஏபிசி கண்ட்ரீஸுன்றவர்கள், அதுவும் G7 நாடுகள் எப்போதும் இஸ்ரேல் பக்கம்தான் நிற்கிது. ஏன்னா அந்த G7 நாடுகளோட மொத்த வர்த்தகமும் இந்த டாலரை நம்பி தான் இருக்குது. அதனால அவர்கள் வேறு வழி இல்லாமல் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மிக மிக தவறு, மனித குலத்துக்கே எதிரான ஒரு செயல். இது வந்து மனிதாபிமானம் உள்ள யாரும் செய்யாத ஒரு செயலாக தான் அவங்க செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. கேட்டால் நாங்கள் எங்ககிட்ட அப்படி ஒரு டெக்னாலஜி இருக்குது, இப்படி ஒரு டெக்னாலஜி இருக்குது, ஆஹா ஓஹோன்னு இருக்காங்க. அயன் டோம் வச்சுருக்கோம், அந்த அயன் டோமை தாண்டிலாம் வர முடியாது ஏவுகணைகள்லாம். அதை மொத்தமாக இதில் வேறு நம்ம ஊரில் இப்போ நிறைய வாட்ஸ்அப் விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க. அது அயன் டோம்னா சார் நீங்கள் ஒரு மிசைல் வந்துச்சுன்னா அதை தடுக்கும் சார், இல்லைன்னா என்ன ஆகும்னா மொத்தமாக வந்துச்சுன்னா அது எத்தனை மிசைலை தான் ஒரே நேரத்தில் தடுக்கும் அப்படி இப்படின்னு இங்கே நம்ம ஊர் விஞ்ஞானிகளே நிறைய பேர் இருக்காங்க. அவர்களும் இது மாதிரி அடிச்சு விட்றது. உண்மை என்னென்னா, இப்போ இந்த போர் தொடங்கி 38 39 நாள் ஆகிப்போச்சு. இந்த 39 நாளும் ஒரு நாள் கூட தவறாமல் தினமும் ராத்திரி வந்து இஸ்ரேலில் வந்து ராத்திரி 9 மணி ஆயிடுச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா எந்த யூதர்களும் வாட்செல்லாம் பார்க்க வேணாம். என்ன செய்யலாம் தெரியுமா? அந்த மிசைல் சவுண்டு கேட்டுச்சான்னு பார்த்தா போதும். ஏன்னா 39 நாளும், அதாவது இன்று வரை சொல்கிறேன், தினமும் இரவு 9 மணிக்கு ஷார்ப்பாக, ஒரு நிமிஷம் முன்னாடியோ ஒரு நிமிஷம் பின்னாடியும் கிடையாது, ஷார்ப்பாக 9 PMக்கு டெல் அவீவில் வந்து ஒரு மிசைல் விழும். யார்? ஹமாஸ் போடுறது. ஒன்றே ஒன்று தானே வருது. உன் அயன் டோம்னால ஏன் அதை தடுக்க முடியல? அந்த 9 மணின்னு அவன் ஏன் குறி வச்சு போடுறான்? அது ஏதோ ஒரு குறியீடு தானே. நம்ம திரைப்படங்களெல்லாம் குறியீடு வைக்கிறாங்களே, அது மாதிரி இது ஒரு குறியீடு. இந்த 9 மணிக்கு நான் ராத்திரி அனுப்புறது வந்து ஒரு குறியீடு. என்ன குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்டோபர் 7ஆம் தேதி இந்த சண்டையெல்லாம் ஆரம்பிச்சு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த ஹமாஸ் போராளிகளில் ஒரு குறிப்பிட்ட பிரிகேட் இருக்குது, அல் குத்ஸ் அப்படின்னு பேர், KUDS, அல் குத்ஸ் அப்படின்னு ஒரு பிரிகேட் இருக்குது. அந்த பிரிகேடோட லீடர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து பாஹா அபு அல் அத்தா அபு சலீம், இதுதான் அவரோட ஃபுல் நேம். ஷார்ட்டாக சலீம்னு வேணால் நீங்கள் மனசில் புரிகிற மாதிரி வச்சுக்கோங்க.
ம்.
அவரை கொடூரமாக டார்ச்சர் பண்ணி இது மாதிரி ஒரு இரவு 9 மணிக்கு கொன்னுட்டாங்க
ம்.
இஸ்ரேல் படைகள். அதுக்கு ஞாபகப்படுத்தி எங்கள் பிரிகேடியரை ஒன்றும் இல்லை, 9 மணிக்கு தானே கொன்னேன், இந்த 9 மணிக்கு நான் டெய்லி போடுறேன், அதை தடுத்துறேன், நீ ஏன் தடுக்க முடியல கேட்டால் வந்து இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
ம்.
ஒன்றுமே பதில் சொல்ல முடியாது.
சில நாட்கள் முன்பு கிட்டத்தட்ட 500 ஏவுகணைகளை வந்து ஹமாஸ்.
ஆமாம், அது தனித்தனியாக அப்பப்போ போர் அடிக்குதுன்னா ஒரு 50, ஒரு 500, ஒரு 200ன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் கரெக்டாக 9 மணிக்கு.
இந்த ஒத்த மிசைல் வந்து ஷார்ப்பாக 9 மணிக்கு வந்து விழும். அது வந்து மக்கள் இருக்கிற இடத்துலலாம் விழாது, தனியாக ஒரு காலி இடத்துல டெல் அவிவ் நகரத்துக்குள்ளே வந்து விழும். யாரையும் காயப்படுத்துறதுக்கோ எந்த பில்டிங்கையும் சேதப்படுத்துறதுக்கெல்லாம் கிடையாது. நேராக 9 மணினா அந்த கிரவுண்டில் வந்து ஒரு மிசைல் வந்து உழுந்து வெடிக்கும்.
இப்போ இந்த அயன் டாம் வந்து எப்படி ஃபெயிலியர் ஆகுது, என்ன பிரச்சனை அதில்?
அதை இவங்க ஹேக் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். என்னென்னா அதில் ரேடார் சிஸ்டம் ஒன்று இருக்குது. அந்த ரேடாரை சாஃப்ட்வேரோட லிங்க் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரேடாரில் வந்து மிசைல் வர்றது தெரியும் பார்த்தீங்களா? அந்த சிக்னல் வந்தோடனே இந்த சாஃப்ட்வேரை அது ஆக்டிவேட் பண்ணி இங்கேருந்து ஒரு ஆன்டி பேலிஸ்டிக் மிசைல் அப்படிம்பாங்க, ballistic missile, anti ballistic missile அப்படிம்பாங்க. இந்த ஆன்டி மிசைலை வந்து இங்கேருந்து ஏவுவாங்க. இது என்ன பண்ணும், போய் அதை நம்ம இந்த பழைய காலத்து படத்துலலாம் பார்ப்போம், ராமாயண மகாபாரதத்தில் ஒரு அம்பு வந்தால் இன்னொரு அம்பு வந்து முட்டிச்சுன்ற மாதிரி, அது மாதிரி இந்த ஏவுகணையை மேலே வானத்தில் வச்சே அழிச்சிடும் அப்படின்றது தான் அந்த டெக்னாலஜி செய்ய வேண்டிய வேலை. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஹேக் பண்ணிட்டாங்க அதை.
ம்.
அதாவது வேர்ல்டு பெஸ்ட்டு ஹேக்கர்ஸ் அப்படின்னு எனக்கு பார்த்தோம்னா யார் அப்படின்னு தெரியுங்களா? நம்பர் 1 ஹேக்கர் அப்படின்னா பாகிஸ்தான்.
ம்.
பாகிஸ்தான்காரன் தான் வேர்ல்டு பெஸ்ட்டு ஹேக்கர்ஸ். செகண்ட் பிளேஸில் வந்து Russia, third Ukraine, fourth Palestine, fifth Israel. இந்த 5 பேர் தான் ஹேக்கிங்கில் வந்து சாஃப்ட்வேரில் ஹேக்கிங்கில் டாப்பில் இருக்கிறவங்க. பாலஸ்டைன் வந்து இவங்களை விட பெரிய ஹேக்கர். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த சாஃப்ட்வேரை ஹேக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுன்னா திடீர்னு வேணும்னே ஃபால்ஸ் சைரன் கொடுக்கறது.
ம். ம்.
இந்த மிசைல் வருதுன்னா அந்த சாஃப்ட்வேர் வந்து சைரனும் கொடுக்கும், பொதுமக்கள்லாம் சேஃபான இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னு. திடீர்னு சும்மா ஃபால்ஸ் சைரன் அடிக்கிறது. அடித்த உடனே எல்லா மக்கள்லாம் அடிச்சு பிடிச்சி போவாங்க. ஒன்று ஒரு மிசைலையும் காணும், ஒன்றும் காணும். 5 வாட்டி ஃபால்ஸ் சைரன் வந்துச்சுன்னா என்ன ஆகும்?
ம்.
6வது வாட்டி உண்மையிலே ஒன்று அனுப்பி விடுவாங்க.
இந்த புலி வருது கதை தான்.
புலி வருது கதையாக போட்டு அங்கே இருக்கிறவனை பூரா மென்டல் ஆக்கி விட்டாங்க.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து இங்கே சும்மா சைரன்னு சும்மா சொல்கிறோம். அந்த இடத்துல வாழக்கூடிய மக்களை யோசிச்சு பாருங்க, எப்படி பதட்டமாக இருக்கும். இப்போ இந்த மிசைல் வருதுன்றா விழுந்தா நம்ம உயிரோட இருக்குமா இல்லையான்னு தெரியாது. இந்த கேள்வியை வந்து நம்ம இலங்கை தமிழர்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா என் நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அவருக்கெல்லாம் வந்து திடீர்னு ஒரு டமால்னு ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சுன்னா, ஏதாவது வீட்டுக்குள்ளே ஏதாவது பாத்திரம் கீத்திரம் விழுந்துருச்சுன்னா கூட பதறிட்டு வரோம். அந்த பதட்டம் அடங்கவே அடங்காதான். ஏன்னா அந்த ஷெல் உழுது உழுதுன்னு அந்த சத்தத்தில் இருந்து இருந்து அந்த ட்ராமா போகிறதுக்கே கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு அப்படின்னு பேர். ஆனாலும் இப்போ கூட எனக்கு தூக்கத்தில் திடீர்னு அந்த சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு பேர். அப்போ யோசிச்சு பாருங்க, அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு இந்த சைரன் வந்து அவங்கள எவ்வளோ தூரம் மென்டலாக டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். இதையே அவங்களால சரி பண்ண முடியல.
அப்படி தான் இந்த அயன்டோம் வந்து இதில் இன்னொரு வேடிக்கை வேறு பண்ணிட்டாங்க. அயன்டோம்லேருந்து மிசைல், ஆன்டி மிசைல் கிளம்பி என்ன பண்ணுச்சு, அதுவும் போய் டெல் அவிவ் உள்ளே போய் விழுந்துருச்சு.
ம்.
அதுவும் இவங்க பண்ண வேலை. அப்போ இவங்களுக்கு என்னென்னா, நாம் வந்து பெரிய டெக்னாலஜி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இமேஜ் டோட்டல் காலி.
இப்போ கிட்டத்தட்ட இஸ்ரேல் கைவிடப்பட்ட நிலையில தான் இருக்கா? இல்லை அப்படி புரிஞ்சுக்கலாம்?
இஸ்ரேல் வந்து ஊதி பெருசாக்கப்பட்ட ஒரு பிம்பம், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஊரில் சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்களா, பார்ப்பனர்கள் தான் படிப்பில் உயர்ந்தவர்கள், அவங்க தான் நாங்கள் தான் இருக்கிறதுலே சூப்பராக படித்தோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே. அவங்க படித்த காலத்துலலாம் 10th first mark எவ்வளோ வரும் தெரியுங்களா?
ம்.
500க்கு 395 மார்க் வாங்கிட்டார் ஸ்ரீவித்யா, தமிழகத்திலேயே முதல் மதிப்பெண். அப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் பாதிக்கு மேலே ஸ்கூலுக்கே போகாத காலகட்டம். நான் சொல்கிறது 70, 80களில், அதாவது நான் 10th படித்த காலங்கள்லலாம்
ம். அதாவது ரன்னிங் ரேஸில் நான் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன் அப்படின்னா, மொத்தம் எத்தனை பேர் வாங்கினீங்க? 2 பேர் தான் வந்து.
2 பேர் தானே அந்த கதை தான். அவங்களே ஓடிப்பாங்க, அவங்களே வாங்கிப்பாங்க. இப்போல்லாம் 10th first mark எவ்வளோ வாங்குறாங்க? 499 வரை போயிட்டாங்க நம்ம பிள்ளைங்க. கடந்த 15 வருஷமாக அவ பேர் எதுவுமே எங்கேயுமே வரல. அதே கதை தான் இந்த இஸ்ரேல் கதையும். ஊதி ஊதி இஸ்ரேல்னா புத்திசாலி, இஸ்ரேல்னா அறிவாளி, இஸ்ரேல்னா பலசாலி அப்படின்னு ஊதி ஊதி பெருசாக்கி வச்சுருந்தாங்க மீடியாவில். ஹமாஸ் வந்து மொத்தமாக காலி பண்ணிட்டாங்க. இப்போ அதுதான் அவனுக்கு பெரிய எரிச்சலாக இருக்குது. ஏன்னா இஸ்ரேலோட முக்கியமான வருவாயே வந்து ஆயுத விற்பனையும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரும் தான். இப்போ மற்றவன்லாம் என்ன கேட்பான், என்னடா சொல்கிற, டேங்க்கு மெர்கவா அப்படின்னு ஒரு டேங்க் வச்சுருக்க, அது உலகத்திலே பெஸ்ட்டுன்ற, நம்ம ஆம்லேட் போடுறதுக்கு முட்டை உடைப்போம்ல டொக்குன்னு, அது மாதிரி அந்த போட்டு அப்படியே டொப்புன்னு உடச்சி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிடுறாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர்கள்ட்ட இருந்தது வந்து இந்த அக்டோபர் 7 அப்போது ஆரம்பித்தப்போ அவங்கக்கிட்ட இருந்த அந்த மெர்கவா டேங்க் மொத்தம் வந்து 350 டேங்க் இருந்தது. இன்றைக்கி எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 234 டேங்க் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 110 120 டேங்குக்கு மேலே ஆட்சி காலி பண்ணி ஹமாஸ் வந்து நாசம் பண்ணிட்டாங்க. எல்லாம் இனிமேல் பழைய இரும்புக்கு தான் போடணும், அது ஒன்றுக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஒரு டேங்கோட விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா $3.5 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 35 லட்சம் டாலர் ஒரு வண்டியோட விலை. அப்படின்னா அது மாதிரி 100க்கும் மேற்பட்ட வண்டியை உடச்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ நஷ்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட 400 மில்லியனுக்கு மேலே அவங்களுக்கு நஷ்டம் இந்த வெறும் டேங்க்கில் மட்டும். ஆனால் வெளியே காட்டுறது என்னமோ அவன் இஸ்ரேல் அப்படியாகும் இப்படியாகுன்றாங்க. நடுவில் கொஞ்சம் போர் நிறுத்தம்லாம் பண்ணலான்றதுக்கு சரின்னு சொன்னாங்க. 2 மணி நேரம் வேணா நிப்பாட்டிக்கிறோம் அப்படின்னு. உண்மை என்னென்னா அவன்கிட்ட ஆயுதம் இல்லை, ஆயுதம்லாம் தீர்ந்து போச்சு. இந்த சண்டை வந்து ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் நடக்கிற சண்டை கூட கிடையாது. ஒரு நாட்டுக்கும் ஒரு போராளி குழுவுக்கும் நடுவில் நடக்கிற சண்டை. அந்த சண்டையிலேயே 30 நாள்லேயே உன்ட்ட ஆயுதம் இல்லை.
இப்போ கிட்டத்தட்ட இந்த போரே வந்து விமானப்படையின் மூலமாக தான் அவங்க சமாளிச்சிட்டு இருக்காங்க.
வேற
தரைவழி தாக்குதலில் ரொம்ப.
தரவழியில் போகவே மாட்டாங்க, அவங்களுக்கு போகிறதுக்கு பயம்.
ஆமாம்.
போக மாட்டாங்க. ஏன்னா இப்போ கொடுக்குற கமாண்ட் என்னங்க கொடுக்குறான், நீ போ நேராக அந்த வீட்டில் இருக்கிறவனெலாம் அடிச்சு துரத்திட்டு அந்த வீடை ஒரு நம்ம மிலிட்ரி ஆஃபீஸாக மாற்று அப்படின்னு. இதை செய்கிறதுக்கு எல்லா யூதர்களும் ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம வந்து யூதர்களில் எல்லாரும் கெட்டவங்கன்னெலாம் சொல்லலை, அதில் அந்த வெறி பிடிச்சவங்க இருக்கிறாங்க. இங்கே எப்படி இந்துக்களில் எல்லாரும் கெட்டவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் இந்த இந்துத்துவா சிந்தனை கொண்டவர்கள், இஸ்லாமியர்னா இஸ்லாமிய எல்லாரும் பாம்பு வைக்கிறவங்களான்னு, அவங்கெல்லாம் கறிக்கடை வைக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது இதில் அந்த தீவிரமான மத வெறி கொண்ட யூதர்கள் இருக்காங்க. அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் தான் இந்த மாதிரி வேலைகளை தவிர சாதாரண போர் வீரர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க ஹமாஸ்லாம் ரொம்ப நல்லவங்க, அவங்கெல்லாம் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றுமே பண்ணலைங்கன்னு அவன் சொல்கிறான். யார் எதிரி நாட்டு இராணுவத்தை சேர்ந்த ஒருவன் இந்த போராளி குழுலாம் நல்லவங்கன்னு அவன் வந்து டிவியில் என் முகத்தை காட்டாமல் என்ன எடுத்துக்கோ அப்படின்றான், அவன் பேட்டி கொடுக்குறான். இப்போ பார்த்தீங்கன்னா 38 நாளில் வந்து உங்ககிட்ட ஆயுதமே தீர்ந்து போச்சு. ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து 1 2 இல்லைங்க 7000 டன் ஆயுதங்களை அனுப்பியிருக்காங்க. எப்படி 12 சரக்கு விமானங்கள் மூலமாகவும் 7 கப்பல் மூலமாகவும் அனுப்பியிருக்காங்க. அப்போ இதில் என்ன தெரியுது? நீ வந்து ஒரு நாட்டோட நாடு கூட சண்டை போடல, நீ போடுற சண்டை வந்து ஒரு போராளி குழு கூட சண்டை போடுற. அந்த போராளி குழு கூட சண்டை போட்டதுலேயே 30 நாளில் உன்ட்ட ஆயுதம் தீர்ந்து போச்சு. தீர்ந்து போய் இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்க. நீ என்ன வெண்ணெயை வந்து ஏற்றுமதி பண்ண போகிற? அப்போ இவ்வளோ நாள் ஏமாற்றிட்டு தானே இருக்கிற. ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இவர்கள் பலம் வாய்ந்த ஆர்மின்னு சொல்கிறாங்களே, இந்த காசா பகுதியோட மொத்த குறுக்களவே 35 கிலோமீட்டர் தான். ஒரு நாளைக்கு 1 கிலோமீட்டர் போயிருந்தனா கூட காசாவை தாண்டியே நீ போயிருக்கலாம். அப்போ 38 நாளாக நீ எங்கே தான் நின்றுட்டு இருக்கிற? காசாவோட எல்லையில் நிற்கிறோம் நிற்கிறோம் நிற்கிறோன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பொதுமக்களை பூரா தாக்கிட்டு இருக்க. அந்த அல்ஷிஃபான்னு ஒரு மருத்துவமனை மீது மட்டும் கிட்டத்தட்ட 7 வாட்டி 8 வாட்டி தாக்குதல் பண்ணியிருக்காங்க.
அந்த மருத்துவமனையில் இருக்கிற சடலங்களை எடுத்துன்னு போய் புதைக்கிறதுக்கு கூட அங்கே வழி இல்லாமல்.
புதைக்கிறதுக்கு கூட ஆள் இல்லைன்றாங்க.
ஆமாம்.
இன்னொரு பிரச்சனை என்னென்னா, மொத்தமாக கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், லைஃப் சேவிங் எக்யூப்மெண்ட்டில் உட்காந்துருக்கக்கூடிய பேஷண்ட்டோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் வேணும், ஒரு மானிட்டர் வேணும். அந்த மானிட்டர் வந்து ஒர்க் ஆகணும், ஒர்க் ஆகணும்னா கரண்ட்டு வேணும். அங்கே ஒரு இடத்துல பார்க்குறோம், பில்டிங்லாம் இடிஞ்சு கிடக்குது. அந்த இடிபாடுகள் நடுவில் உட்காந்து 2 சர்ஜன் வந்து ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது கொஞ்சம் கூட மனிதாபிமானம், அதாவது அடிப்படையாகவே இதை வந்து போர் குற்றம்னே சொல்கிறாங்க. மருத்துவமனைகளோ பள்ளிகளோ வழிபாட்டு தலங்கள் மீதோ தாக்குதல் நடத்துவது அப்படிங்கிறது போர்க்குற்றங்களில் ஒன்று.
ஆனால் இதுக்கு அவர்கள் என்ன நியாயம் சொல்கிறாங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டல் கீழே வந்து ஒரு சுரங்கம் இருக்குது, ஒரு ரூம் இருக்குது, அதில் உக்காந்து தான் ஹமாஸ் குழு வந்து வேலை செய்கிறதா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
அந்த டனல் வந்து அங்கே ஒரு இடத்துல இல்லை, அது இருக்குது, கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது. அது வந்து உள்ளே ஒரு பெரிய நெட்வொர்க்கே வச்சுருக்கிறாங்க. அது ஒரு ஊர் மாதிரி உள்ளே நடந்தெல்லாம் போகிறது இல்லை, அவங்க எல்லாம் வண்டியில் போகிறாங்க. ஏன்னா தூரம், அவ்வளோ தூரம்.
டனல்னோடனே என்னவோ சும்மா இங்கேருந்து பக்கத்து தெருவுக்கு போகிற தூரம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய நெட்வொர்க் அது.
அது சுரங்க நகரம் அது.
ஆமாம், அது ஒரு சுரங்க நகரமாக தான் வச்சுருக்காங்க. உள்ள வண்டியில் தான் போயிட்டு வராங்க. ஏன்னா நடந்தெல்லாம் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்ட்டு உள்ளேயே வண்டிகளில் போகிற அளவுக்கு அது ஒரு பெரிய சுரங்கம், அது ஒரு பெரிய செட்டப்பு. பல வருடமாக இது நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த முறை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக அடித்தது கிடையாது. அப்பப்போ போய் இராணுவ தளங்களை தாக்குவாங்க. இந்த வாட்டி வந்து இஸ்ரேல் எக்ஸ்போஸ் ஆகிற அளவுக்கு அடிச்சிட்டாங்க. இஸ்ரேலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அது ஒன்றுமே இல்லை, அது ஒரு காலி பெருங்காய டப்பா. அதை பற்றியா வாசனை வருது வாசனை வருதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது நல்லா திறந்து காட்டிக்கிறேன் பார்த்துங்கப்பா, உள்ளே ஒன்றும் இல்லை அப்படின்றத இந்த வாட்டி ஹமாஸ் தெளிவாக செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு அவர்கள் பல ஆண்டுகளாக பிளான் பண்ணியிருக்கணும். ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளில் வந்து அவங்க எந்த பெரிய நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இந்த அக்டோபர் 7க்கு முன்னாடி சுமார் 10 ஆண்டுகளுக்கு அவங்க பெருசாக எதுவுமே செய்யலை. இப்போ அடித்த அடி வந்து மரண அடி அடிச்சிருக்கிறாங்க. இது இப்போ அமெரிக்காவுக்கு பெரிய அச்சமாக இருக்குது.
இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை குறித்து விரிவாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி சுபாஷ்.